ஆத்ம வணக்கம். நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் நம்மை பாதிக்காமல் எப்பொழுதும் இறையருளுடன் இணைந்து பயணிப்பது எப்படி? பிரார்த்தனையிலிருந்து அகலாமல் இருப்பதற்கு வழி கூறும். அது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இப்போ நீங்க இறைவனை பற்றி தெளிவாக தெரிஞ்சுட்டா என்ன ஒரே வழி, நம்ம தியானம் பண்றோம், இறைவனை தான் தியானம் பண்ணணும். பிரார்த்தனை பண்றோம், இறைவன் கிட்ட தான் பிரார்த்திக்கணும். அப்போ இறைவனை பற்றி தெரிஞ்சிட்டோம்னா, இறைவன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கிறது? உருவ நிலையில அண்ட சராசரம் பூரா இயங்கிட்டு இருக்கிறது, தோற்றத்துல இருந்து இயங்கிட்டு இருக்கிறது இறைவன் தான் தெரிஞ்சுட்டு, அது கடந்து அருவமா எங்கும் நிறைஞ்சிருக்கிறது இறைவன் தான் தெரிஞ்சிட்டிங்கன்னா, நீங்க பார்க்கறது, கேட்கறது, சுவைக்கிறது, நுகர்றது, பேசுறது அனைத்தும் இறைவன் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே எந்நேரம் இறை கூடவே இருக்கும். அது மாறுபட்ட நிலையே ஏற்படாது. அப்ப முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது இறைவனுடைய வியாபகத்தன்மை எப்படி இருக்குதுன்னு மனதளவில் அறிவளவில் சேர்த்திட்டா கூட போதும். நீங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி தவமேற்றி அனுபவிக்கணுங்கிறது இல்லை. மனதளவில் அறிவாக புத்தி கூர்மையா, அந்த புத்தி கூர்மையின் காரணமாக அந்த சராசரம் பூரா இயங்கிட்டு இருப்பது இறைவன் தான் தெரிஞ்சுட்டா, நீங்கள் சாப்பிடும்போது இறைவனை தான் சாப்பிட்றீங்க. சார் அறிவுக்கு சும்மா சாதாரண வந்துருச்சு, நான் சாப்பிடும்போது இறைவனை தான் சாப்பிட்றேன். சாப்பிட்ற நான் யாரு? நானும் இறைவன் தான். இறைவன் இறைவனை சாப்பிட்றேன். யாரோ ஒருத்தர் சந்திக்கிறோம், நான் இறைவனை இறைவன் இறைவனை சந்திக்கிறான். குளிக்கிறோம், தண்ணியை தூக்கி மேலே ஊற்றுறோம். எதுக்கு? சுத்தம் பண்ணுறது. எதுக்கு? ஒரு இறைவன் இன்னொரு இறைவனை சுத்தம் பண்ணுறது. இருப்பது ஒரே இறைவன் தான். இறைவன் பிரிஞ்சு காணப்படுறாரு. இறைவனை இறைவன் சுத்தம் பண்றார். இறைவனுக்கு பசிக்குது, இறைவனே உணவாகிறார். இது ஒரு மாதிரி வித்தியாசமான பார்வையா இருக்கு. ஆனால் இதை நீங்கள் பிராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ கேட்டிருக்கிற கேள்விக்கு பிரார்த்தனையிலிருந்து அகலாமல் இருப்பதற்கு வழி இதுதான். எல்லாம் இறை செயல், இருப்பதனைத்தும் இறைவனே அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்துட்டா நிச்சயமா இறைவனுடைய பிரார்த்தனையிலிருந்தோ தவத்திலிருந்தோ இறைவனிலிருந்தோ நம்ம விலகவே மாட்டோம். ஒரு துன்பம் வந்துருச்சு, அந்த துன்பத்தை அனுபவிக்கிறது இறைவன் தான் அனுபவிக்கிறான். துன்பத்தை கொடுத்ததும் இறைவன் தான், துன்பமும் இறைவன் தான், எல்லாம் இறைமயம் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டுதுன்னா, அந்த உறுதி வந்துருச்சுன்னா நீங்க அனுபவிக்கிறது அத்தனையுமே இறைவனா இருக்கு.